உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வேளையில் நிறைய வாலிபர்கள் வந்து என்னுடைய உலக காரியத்திற்காக வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஆண்டவருக்காக உங்களுடைய நேரத்தை செலவிடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வேளையில் நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். சகரியா 9:12 வசனத்தை எடுத்தவர்கள் வாசிங்க.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்குத் திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையைத் தருவேன், இன்றைக்கே தருவேன்.
இந்த வசனத்தில் தேவன் வந்து நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து நம்மளுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை தருவேன் தான் இந்த வசனத்தில் சொல்கிறாரு. அதுவும் நான் ஆசீர்வாதத்தை இன்றைக்கே தருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த ஃபஸ்ட்டு வரியில நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போ நம்ம தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து அவர் இடத்துல நம்ம வரும்போது, அதாவது நம்பிக்கையுடைய சிறைகளைனா நம்ம அந்த வார்த்தைக்கான பொருள் வந்து ஏசப்பா என்னுடைய கஷ்டத்தை மாற்றுவார், அவரை நான் நம்புகிறேன். அவர் என்னோட துன்பத்தை மாற்றுவார், நான் நம்புகிறேன். அவர் என்னுடைய வியாதியை மாற்றுவார், நான் நம்புகிறேன். அவர் என்னோட கஷ்டத்தை மாற்றுவார், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை அதுதான் இந்த வசனத்தில் அந்த ஃபஸ்ட்டு வரியில இருக்கிற பொருளாக இருக்குது. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னா தேவன் வந்து நம்ம அரணாக இருக்கிறார். நம்மளுக்கு நம்மளை பாதுகாக்கிற ஒரு கேடகமாக தேவன் நம்மளுக்கு இருக்கிறாரு. அப்போது அவர் இடத்திற்கு நம்ம போகும் பொழுது நம்மளுக்கு தேவன் ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். முதலாவது நீங்கள் நிறைய காரியங்களை இழந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வேலையை இழந்திருப்பீங்க, ஒரு சில பேர் உடல் சுகத்தை இழந்திருப்பீங்க, ஒரு சில பேர் குடும்ப நிம்மதியை இழந்திருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியே இருக்காது, ஒரு சந்தோஷமே இருக்காது. தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்து தனிமரமாக நிற்கப்படுற நிலைமையில நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு தேவன் ரெட்டிப்பான நன்மையை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது அதை நீங்கள் என்ன செய்யணும்னா தேவன் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும், விசுவாசம் வைக்கணும். அதான் இந்த ஃபஸ்ட் வரியிலே போட்டிருக்கு, நம்பிக்கையுடைய சிறைகளே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போது அவர் நான் சும்மா உங்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடலை. நீங்கள் என் மேலே நம்பிக்கை வைங்க, என்கிட்ட வாங்க, உங்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ நம்ம தேவன்கிட்ட எந்த அளவுக்கு நம்மளுடைய நேரத்தை செலவிடுறோமோ, அவர் மேலே எந்த அளவுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கிறோமோ, அப்போ நம்மளுக்கு தேவன் வந்து ரெட்டிப்பான நன்மையை தருவார். இப்போ வேதத்தில் வந்து நிறைய காரியங்கள் போட்டிருக்கு. முதலாவது நம்ம நன்மை பெறணும்னா நம்ம எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா, நம்ம தேவன் மேலே விசுவாசமாக இருக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம பாவத்துக்கு விலகி இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்மளுடைய செயல் பாவத்துக்கு விலகி இருக்கணும். நம்ம சபைக்கு வந்து பரிசுத்தமாக இருக்கிறது இல்லாமல் நம்மளுடைய வெளி வாழ்க்கையும் நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்கணும். பாவத்துக்கு விலகி இருக்கணும். நம்ம நியாயமாக இருக்கணும். அநியாயமாக நடந்துக்க கூடாது. இப்போ நிறைய பேர் வந்து அநியாயமாக நடந்துக்கிறாங்க. தனக்கு தெரிஞ்சவங்கன்னா அவங்களுக்கு நம்ம நியாயம் பற்றி பேசுவோம், அவங்களுக்கு நம்ம நியாயமாக பேசணும், சப்போர்ட்டாக பேசணும். ஆனால் நம்ம வந்து நம்ம நியாயமாக இருக்கணும். தேவன் வந்து நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறாரு. அப்போது அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறதுனால நம்மளும் நியாயமாக நடக்கணும். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது. அப்போது இந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு தேவன் வந்து விரும்பி நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை நிறைய கொடுப்பாரு, ரெட்டிப்பான நன்மையை நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்போ நீங்கள் யோபு, நம்ம பக்தன் யோபு வந்து தேவனுக்கு ரொம்ப தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிறாரு. தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்காக அவ்வளோ உண்மையாக இருந்தார். தேவனும் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. பிசாசு அவர் கொடுத்த சோதனையினால தேவன்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பிசாசு வந்து சோதனையை கொடுக்குறான் யோபுக்கு. தன்னுடைய பிள்ளைகளை யோபு இழக்கிறாரு. எல்லாருமே இறந்து போகிறாங்க, அவருடைய பசங்க எல்லாருமே ஒரே நாளில். அவருடைய ஆஸ்தியும் அன்றைக்கே அவருக்கு கையை விட்டு போயிடுது. அப்போது இப்படி போனாலும் யோபு வந்து தேவன் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை விடலை. அப்போது பிசாசு வந்து தேவன்கிட்ட இன்னொரு ஃபஸ்ட்டு பரீட்சையில் யோபுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து தன்னுடைய ஆஸ்தியை இழக்க வைக்கிறான் பிசாசு. அப்பயும் அவர் வந்து தேவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை போகலை. ரெண்டாவது தன்னுடைய பிள்ளைகளை இழந்துடுறாரு. பிசாசு தன்னுடைய பிள்ளைகளை வந்து மரிக்க வச்சிடுறான், சாவடிச்சிடுறான். ஆனாலும் அவர் அப்பவும் தேவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை விடலை. மூன்றாவது அவருடைய உடல் சுகத்தை அவர் இழக்கிறாரு. உச்சந்தலையிலேருந்து உள்ள கால் வரைக்கும் அவருக்கு ஒரே புண்ணாக வந்து கொப்பளமாக வந்து ஒரே அவருடைய அடையாளமே தெரியாத அளவுக்கு அவர் மாறிடுறாரு. அப்பயும் அவர் தேவன் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை அவர் குறைக்கவே இல்லை. அவர் தேவன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை அவர் இழக்கவே இல்லை. தன்னுடைய மனைவி கூட சொல்கிறாங்க, நீ ஏசப்பாவை தூசிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி வந்து யோபு கிட்ட சொல்கிறாங்க. அப்போ யோபு சொல்கிறாரு, நன்மையை பெற்றனா தீமையை பெறக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யோபு அவ்வளோ தேவன் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தினால அன்புனால அவர் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இப்போ நிறைய பேர் நம்ம வந்து ஒரு சின்ன கஷ்டம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டா நம்ம தேவன் மேலே இருக்கிற விசுவாசம் போயிடுது, நம்ம தேவனை மறந்துடுறோம், விசுவாசத்தை இழந்துடுறோம். அப்போது அவர் வந்து அவ்வளோ ஆசீர்வாதமாக இருந்தாலும் அவருடைய கஷ்டத்துலையோ தேவனையோ மறக்கலை, தன்னுடைய விசுவாசத்தையோ இழக்கல அவர். அப்போது அவருடைய சுபாவம் நம்மளுக்கு ஏன் வரமாட்டேங்குது? நம்ம நிறைய பேர் வந்து நிறைய நம்மளுக்கு யோபோட சுபாவம், அவர் உத்தமனாக இருக்கிறாரு, பரிசுத்தவானாக இருக்கிறாரு, பாவத்தை விட்டு விலகி இருக்கிறாரு, தேவனுக்கு உண்மையாக இருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி சுபாவம் நம்மளுக்கு வரும்போது அவருக்கு கிடைத்த மாதிரி ரெட்டிப்பான ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரும் கையை பிடிச்சி சொல்லுங்க, தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க,
தேவன்
தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவார்.
200 மார்க் வரும்.
அப்போது நீங்கள் வந்து தேவன் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை இழக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிநேகிதர்களுக்காகவும் அவர் ஜெபிக்கிறாரு. அவர் கஷ்டத்தில் இருந்தாலும், அவருடைய ஆஸ்திகளை இழந்திருந்தாலும் அவரு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக அவர் வந்து ஜெபம் பண்ணுறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த சம்பவத்தில் அவர் வந்து யோபோட சிநேகிதர்களெல்லாம் அவரை பார்த்து, இவன் இந்த மாதிரி எல்லாத்தையும் இழந்து இந்த மாதிரி இவருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்க. இவன் பாவம் செஞ்சிட்டான், அதனால இவனுக்கு தேவன் இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சிநேகிதர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. பிசாசு வந்து சோதிக்கிறான் யோபுவை. பிசாசு சோதிச்சதுனால தான் அவருடைய ஆஸ்தி அந்தஸ்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து இழந்து போறாரு. ஆனால் அது யோபுவுக்கும் தெரியாது, அவருடைய சிநேகிதர்களுக்கும் தெரியாது. ஆனால் அவருடைய சிநேகிதர்கள் வந்து தப்பாக நினச்சிருக்காங்க. அப்போ தேவன் வந்து அவருடைய சிநேகிதர்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உங்களை மன்னிக்கணும்னா நீங்கள் யோபு கிட்ட போயிட்டு நீங்கள் சர்வாங்க தகன பலியை நீங்கள் செலுத்திட்டு அவர்கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அவர் உங்களுக்காக ஜெபம் பண்ணணும், அப்போ தான் உங்களை நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோபுடைய சிநேகிதர்கிட்ட தேவன் சொல்கிறாரு. அப்போது யோபோட சிநேகிதர்களும் யோபு கிட்ட போயிட்டு சர்வாங்க தகன பலியை செலுத்திட்டு யோபுவை ஜெபிக்க சொல்கிறாங்க. அப்போது யோபுவை ஜெபிக்கிறாரு. அவர் தன்னுடைய கஷ்டத்தை நினைக்காம அவர் பிறருக்காக அந்த டைம்ல ஜெபிக்கிறாரு, அவருடைய சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கிறாரு. அவரு தனக்காகவும் அல்லாம தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காக அப்போ அந்த டைம்ல ஜெபிக்கிறாரு. அப்போ தேவன் அதை பார்த்து அவருக்கு இரட்டிப்பான நன்மையை தராரு. இதை பைபிளில் இதை பற்றின வசனம் இருக்கு. யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
இந்த வசனத்துல பாருங்க, அவர் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செஞ்ச காரணத்தினால தேவன் வந்து அவருக்கு தன்னுடைய சிறையிருப்பை மாற்றி அவருக்கு ரெட்டத்தனியானதை திருப்பி கொடுத்தாரு. அவர் இழந்தவைகள் எல்லாத்தையும் ரெட்டிப்பாக தேவன் கொடுத்தாரு. அப்போ நீங்க கஷ்டத்துல நீங்க ஜெபிக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும். அப்போ மற்றவங்களுக்காக நீங்க பிரயாசப்படும் போது, அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது தேவன் உங்க மேல இன்னும் அதிகமான அன்பு வைத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். நீங்க இழந்தவைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு ரெட்டிப்பாக தருவார். நீங்க உங்களுக்காக மட்டும் நீங்க ஜெபிச்சீங்கன்னா அது பிரயோஜனம் ஆகாது. என்ன ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எனக்கு தேவைகள் எல்லாத்தையும் சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது தேவன் பார்வையில் அது அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் நீங்கள் உங்கள் கஷ்டத்தின் மத்தியிலையும் நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவனுக்கு அது பெருசாக தெரியும். இவன் இவனோட கஷ்டத்தில் இப்படி இருந்தாலும் மற்றவங்களுக்காக இவன் ஜெபிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவார். அப்போது யோபுவை போல அவர் தன்னுடைய கஷ்டத்திலும் அவரோட சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செஞ்சதுனால அவர் சிறையிருப்ப தேவன் மாத்துறாரு. அப்போ நீங்களும் உங்கள் கஷ்டத்தின் மத்தியிலையும் நீங்கள் பிறருக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுடைய சிறையிருப்பையும் மாற்றுவார், உங்களுடைய கஷ்டத்தையும் மாற்றுவார், உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார். நீங்கள் இழந்தது எல்லாத்தையும் தேவன் ரெட்டிப்பாக திருப்பி தருவார். அப்போது நீங்கள் யோபுவை போல நீங்கள் மாறணும். யோபு அவருடைய சுபாவம் உங்களுக்குள்ள வந்தால் உங்களுக்கு தேவன் ரெட்டிப்பாக ஆசீர்வதிப்பார், ரெட்டத்தனியான நன்மைகள் உங்களுக்கு தருவார். அப்போது உங்களுக்கு நன்மை வேணும்னா, நீங்கள் இழந்தவைகள் எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப பெறணும்னா நீங்கள் அவர் மேலே விசுவாசமாக இருக்கணும், அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும், தேவனை தூஷிக்க கூடாது. உங்களுடைய கஷ்டத்தின் மத்தியிலையும் பிறருக்காக நீங்கள் ஜெபிக்கணும். அப்போ நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே ரெட்டிப்பாக தேவன் தருவார். அவர் இழந்தவைகள் எல்லாத்தையுமே தேவன் ரெட்டிப்பாக கொடுத்தாரு. தன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் இழந்தாரு. ஆனால் அவர் திருப்பி 200 வருஷம் திருப்பி அவர் எக்ஸ்ட்ரா வாழ்றாரு. தன்னுடைய அவருடைய அந்த பாடுகளுக்கு அப்புறம் தேவன் ஆசீர்வதிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அவர் 200 வருஷங்கள் கிட்ட அவர் கிட்டத்தட்ட அவர் வாழ்றாரு. அப்போ பாருங்க, அவர் எந்த அளவுக்கு தேவன் மேல விசுவாசம் வைத்ததுனால அவர் அந்த கஷ்டத்தின் மத்தியிலையும் அவர் ஜெபித்தது காரணத்தினால அவருடைய சிறையிருப்பை மாற்றி தேவன் ஆசீர்வாதத்தை தராரு. அப்போ நம்ம யோபு போல உத்தமனாக வாழணும், யோபு போல விசுவாசம் நிறைந்தவர்களாக மாறணும். யோபு போல கஷ்டத்தின் மத்தியிலையும் பிறருக்காக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றுவார். உங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையை தேவன் மாற்றுவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை தேவன் மாற்றுவார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தேவன் மாற்றுவார். நீங்கள் வேலையை இழந்தீங்களா, தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான வேலையை தருவார். நீங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை இழந்தீங்களா, தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான சந்தோஷத்தை குடும்பத்தில் தரப்போறார். உடல் சுகத்தை இழந்தீங்களா, தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான சுகத்தை தரப்போறாரு. எக்ஸாமில் மார்க்கை கம்மியாக எடுத்துட்டீங்களா, அடுத்த எக்ஸாமில் தேவன் உங்களுக்கு அந்த எடுத்த மார்க் 2 மடங்காக திருப்பி அந்த மார்க்கை தரப்போறாரு. அப்போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா அவர் மேலே நீங்கள் விசுவாசம் வைக்கணும், அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும், அவரை நீங்கள் முழுமையாக நேசிக்கணும். எதுவுமே அரைகுறையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்காது. நீங்கள் முழுமையாக செஞ்சு பாருங்கள், தேவன் உங்களுக்கு இரட்டத்தனியான நன்மைகளை தருவார். அப்படியே எல்லாரும் முழங்கால் போட்டு கேட்ட செய்தியினுடைய ஆசீர்வாதத்தை நம்ம ஜெபிச்சு நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். அப்பா, நீங்கள் கேட்ட செய்தி மூலியமாக எங்களுக்கு இரட்டத்தனியான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா இவங்க விசுவாசமாக இருக்கணும்ப்பா. மேலும் மேலும் உங்கள் மேலே நம்பிக்கையோடு இருக்கணும். யோபு எப்படி கஷ்டத்தின் மத்தியிலையும் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்தாரோ, தன்னுடைய உடல் சுகத்தின் உடல் பலவீனத்தில் இருந்தாலும் மற்றவங்களுக்காக ஜெபித்தாரோ, அதன் போல யோபினுடைய சுபாவத்தை உங்களுக்கு கொடுங்கப்பா. யோபு எப்படி உத்தமனாக இருந்தாரோ அது போல இவரே உத்தமனாக மாற்றுங்கப்பா. உங்கள் மேலே எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தாரோ அந்த அளவுக்கு விசுவாசத்தை இந்த மக்களுக்குள்ள நீங்கள் கொடுங்கப்பா. இவங்க எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்க.